வணக்கம். கீழே மேலே வீடு கட்டிகிட்டு இருக்காரு. இப்போ அந்த வீடியோவை காட்டுறேன். மேற்கு பார்த்த வாசப்படி. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பகுதி வடக்கு பக்கம் மொத்தம் கார் பார்க்கிங் மாதிரி விட்டாச்சு. ஈசானியத்தில் ஒரு வழி கொடுத்துருக்கேன். சவுத் வெஸ்ட்டில் பெட்ரூம், சவுத் ஈஸ்டில் கிச்சன், அக்னி மூலையில் படிக்கட்டு. அவளுக்கு தென்மேற்கில் படிக்கட்டு போட முடியல, ஒயர் வந்துடுறது, இன்னும் சில காரணத்தினால போட முடியல. அதனால் அக்னி மூலையில் கொடுத்துருக்கேன். அவளுக்கு வடக்கில் மூணு அடி தான் இருக்குது, அதனால் அங்கே போட முடியாது. என்ன பண்ணுறது? அக்னி மூலையில் தான் போட்டாகணும் டாய்லெட். அந்த படிக்கட்டு கீழே தான் கொடுத்துருக்கேன். திருப்பியும் சொல்கிறேன், டாய்லெட் எங்கே பண்ணாலும் மனையில் தப்பு. ஒன்றே ஒன்று, வடகிழக்குலேயும் தென்மேற்குலேயும் இருந்தால் அது ரொம்ப தவறு. அது தவிர ரெண்டு ஆப்ஷன், ஒன்று வடமேற்கு, இல்லைன்னா தென்கிழக்கு. இங்கே தான் போட்டாகணும். அது ரெண்டில் ஃபஸ்ட்டு வடமேற்கு, அங்கே முடியலையா தென்கிழக்கில் தான் போட்டாகணும். கெட்டது வீட்டுக்குள்ளே வந்தாச்சு, அது எங்கே வச்சாலும் தப்பு தான். அதுக்காக தான் வடகிழக்கில் தண்ணீர் தொட்டி இருக்கணும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வடக்கு பக்கம் அந்த மூணு நாலு அடி இருக்குது, அதை சீலிங் வளர்த்தி வடமேற்கில் கொடுத்துருக்கேன் டாய்லெட். அதை காமிக்கிறேன், வீடியோவை பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன், இந்த டாய்லெட் செப்டி டேங்க் விஷயத்துக்காக தான். அதனால் நிறைய இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்காக தான் நம்ம நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்துப்படி வீடு கட்ட முடியாது, எழுபத்தஞ்சி சதவீதம் தான் கட்ட முடியும். அதில் நம்ம எப்படி அமைச்சிக்கிறோன்றது தான் முக்கியம். அதை பார்த்துக்குங்க. இது நான் ஏற்கனவே என் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மாடல் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வீடியோ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் north east, east of north east, கிழக்கு சார்ந்த ஈசானியத்தில் வாசகால் வச்சுருக்கேன். பக்கத்தில் விண்டோ வச்சுருக்கேன். இவ முறையாக பண்ணுறா, இவ விண்டோ வச்சுருக்கா, நான் பிளானில் கொடுத்தா மாதிரி. அப்புறம் அக்னி மூலையில் படிக்கட்டு இருக்குது. உள் மூளை படிக்கட்டு தான் அது. உள் மூளை வெளி மூளைன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. உள்ளே போனால் லெஃப்ட் சைடில் அக்னி மூலையில் கிச்சன், பூச்சி வேலை நடந்துட்டுருக்கு. சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அவருக்கு இடம் பற்றாக்குறை, அதனால் கீழே மேலே கட்டிக்க போகிறார். கிரவுண்ட் ப்ளஸ் த்ரீ கட்ட போகிறார். கிச்சன் சவுத் ஈஸ்டில், சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இதுக்கு மேலே அப்படியே கட்ட போகிறார் திருப்பியும் ஒரு ஓன் பர்பஸுக்கு. ஹால், ஹால்லேயே பூஜை வச்சுக்க போகிறார். ஹால்லேருந்து பார்த்தா பாருங்கள், ஜன்னல்லேருந்து சன்னதி தெரிகிறது, கோபுரம், ரொம்ப விசேஷம். ஹாலில் பூஜை ரூம் வச்சுக்க போகிறார். அப்புறம் வெளியில் வந்தால் நார்த் வெஸ்ட்டில் அந்த பால்கனி ஒரு ஃபோர் ஃபீட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அங்கே டாய்லெட் வர போகிறது. அந்த வீடெல்லாம் நான் பண்ணினது தான். அந்த ஊரில் இது ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் இருக்குது, சென்னை பக்கத்தில் ரெட்ஹில்ஸ், ரெட்ஹில்ஸ் ஏரியாவில் இருக்குது. இதெல்லாம் நான் பண்ண வீடு தான். அதெல்லாம் அது தெரிகிறதெல்லாம் அந்த ஊரில் எல்லாம் நம்மளை தான் கூப்பிடுவா. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பாருங்கள், நார்த் ஈஸ்ட்டில் வாட்டர் டேங்க் இருக்குது. யாராவது வாட்டர் டேங்க் இந்த மாதிரி கட்டி வச்சுருந்தா அதை நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், மூடி போட்டு மூடி வைங்க. ஏன்னா அக்கம் பக்கம் குழந்தைங்க வந்து அதில் இறங்கிடும், ரொம்ப ரிஸ்க்கு, தப்பாயிடும். இது ஃபுல்லாக கார் பார்க்கிங். கீழே ஒரு போர்ஷன் போட்டுருக்கார், யாருக்காவது சின்ன பேச்சுலர் மாதிரி வாடகை கொள்ளலான்னு. கிச்சன் பெட்ரூம் மட்டும் வரும். அது அக்னிமூலையில் படிக்கட்டு, கிழக்கு சார்ந்த அக்னிமூலையில் படிக்கட்டு. இங்கே படிக்கட்டு வ வரலாம். அதன் கீழே ஒரு டாய்லெட்டும் வரப்போகிறது. பெரிய விண்டோ கொடுத்துருக்கேன் ஈஸ்ட்டில். இது ஃபுல்லாக car parking, west facing house.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.